சென்ட்ரல் ரயில் நிலையம், தேதி 9 10ஆம் மாசம் 2025 வியாழக்கிழமை. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிவிடு, வழங்கிவிடு. விடியல் அரசு, விடியல் அரசு. சரியில்லை. அவன் லோனா தான் இருப்பான். அப்படி அப்படி அவன் சவுத்துல வருவான், சவுத்துல வருவான். அடையாறு, துலாப்பது, பெரும்பாக்கம், தாம்பரம். ஜிஹெச் மருத்துவமனை, சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனை. இது தென்னக ரயில்வே. வரும் வரும். அதான்.
நீதி கேட்டு போராட்டம்,
நீதி கேட்டு போராட்டம்.
தமிழக அரசை கண்டித்து,
தமிழக அரசை கண்டித்து,
மக்கள் மன்றம் முன்னாலே,
மக்கள் மன்றம் முன்னாலே,
நீதி கேட்டு போராட்டம்,
நீதி கேட்டு போராட்டம்.
வாக்களித்த தொழிலாளர்கள், வயிற்றில் அடிக்கும் கொள்கைகளை, கண்டிக்கின்றோம்.
வாக்களித்த தொழிலாளர்களை வயிற்றில் அடிக்கும் கொள்கைகளை
போராட்டம்.
கண்டிக்கின்ற போராட்டம்.
E bus mini bus
E bus mini bus
என்ற பெயரை சொல்லி சொல்லி தனியாரிடம் விடாதே.
என்ற பெயரை சொல்லி சொல்லி தனியாரிடம் விடாதே.
தற்குறியாக நடக்காதே.
தற்குறியாக நடக்காதே.
தமிழக அரசு முதல்வரே.
தமிழக அரசு முதல்வரே.
போக்குவரத்து அமைச்சரே.
போக்குவரத்து அமைச்சரே.
பொழுதுபோக்க நேரம் உண்டு.
பொழுதுபோக்க நேரம் உண்டு.
கச்சேரி பார்க்க நேரம் உண்டு.
கச்சேரி பார்க்க நேரம் உண்டு.
சினிமா பார்க்க நேரம் உண்டு.
சினிமா பார்க்க நேரம் உண்டு.
ஊர் சுத்த நேரம் உண்டு.
ஊர் சுத்த நேரம் உண்டு.
52 நாட்களாக.
52 நாட்களாக
போராடும் தொழிலாளியின்.
போராடும் தொழிலாளியின்.
போக்குவரத்து தொழிலாளியின்.
போக்குவரத்து தொழிலாளியின்
கோரிக்கையை தீர்ப்பதற்கு.
கோரிக்கையை தீர்ப்பதற்கு.
அழைத்து கூட பேசுவதற்கு.
அழைத்து கூட பேசுவதற்கு.
நேரமில்லை, நேரமில்லை.
நேரமில்லை, நேரமில்லை.
வெட்கக்கேடு, மானக்கேடு.
வெட்கக்கேடு, மானக்கேடு.
100 நாளில் விடியல் வரும்.
100 நாளில் விடியல் வரும்
என்று சொன்ன முதல்வரே.
என்று சொன்ன முதல்வரே.
1000 நாள் கடந்த பின்பும்.
1000 நாள் கடந்த பின்பும்.
விடியல் இல்லை, விடியல் இல்லை.
விடியல் இல்லை, விடியல் இல்லை.
போக்குவரத்து தொழிலாளிக்கு.
போக்குவரத்து தொழிலாளிக்கு.
விடியல் இல்லை, விடியல் இல்லை.
விடியல் இல்லை, விடியல் இல்லை.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஒப்பந்தத்தில் ஒத்துக்கொண்ட.
ஒப்பந்தத்தில் ஒத்துக்கொண்ட.
ஒப்பந்த அரியர்ஸை.
ஒப்பந்த அரியர்ஸை.
உடனே வழங்கு, உடனே வழங்கு.
தமிழக அரசை கண்டித்து. பழைய பென்ஷன் திட்டத்தை.